டேய் ராஜீவா, என்னடா ஏதோ யோசனையில இருக்க?
ஒண்ணும் இல்ல,
என்னங்க, அத்தை கேக்குறாங்கல்ல, பதில் சொல்லுங்க.
டேய் வாடா, வந்து சாப்பிடு.
வேண்டாம்
டேய் என்னடாச்சு, உன் முகமே சரியில்லை.
அம்மா, எனக்கு மூடு சரியில்லை, என்ன எதுவும் கேட்காத விட.
டேய் துவாரகேஷ், இங்க வா.
என்னம்மா?
டேய் உன் அண்ணன் ஏன்டா ஒரு மாதிரியா இருக்கான்? டேய் என்னடா நீ எதுவும் பேச மாட்டேங்கிற? உங்க ரெண்டு பேருக்கு என்னடாச்சு?
என்னங்க, அத்தை கேட்டுக்கிட்டே இருக்காங்க, அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்?
டேய் துவாரகேஷ், என்னாச்சு?
என்கிட்ட எதுவும் கேட்காதக்கா.
டேய் எதுவா இருந்தாலும் அப்புறமா பேசிக்கலாம். சாப்பாடு வச்சிருக்க, முதல்ல சாப்பிடுங்க வாங்க.
சாப்பாடுலாம் ஒன்றும் வேணாமா.
டேய் என்னங்கடா உங்களோட? ஆ ஏ ராஜீவா, சாப்பிட வா, முதல்ல சாப்பிட வா நீ.
மா வேண்டான்னா விடுமா, எனக்கு பசிக்கல, நான் சாப்பிட போறதில்ல, ஆளை விடு.
டேய் உழைக்கிறவன் சாப்பிடாம இருந்தா உடம்பு கெட்டு போயிடும்டா.
ஒருவேளை சாப்பிடலனாலே உடம்பு கெட்டு போயிடுன்னு நீ வருத்தப்படுற. ஆனா உயிரை காப்பாற்ற வேண்டிய மருத்துவத்துறையில இருக்கிற சில பேர் மனுஷங்க உயிரை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம மனசாட்சியே இல்லாம இருக்காங்களே, நான் வெறுத்து போயிருக்கேன்.
டேய் என்னடா பேசுறான் இவன்? எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது. என்ன நடந்ததுன்னு சொல்லி தொலையேண்டா.
இப்போ என்ன நடந்ததுன்னு தெரியணும், அவ்வளோதானே? தேவையில்லாத விஷயத்துல தலையிடுறாரு.
நான் எங்கப்பா தேவையில்லாத விஷயத்துல தலையிட்டேன்? ஏன் துவாரகேஷ், நீ ஹாஸ்பிட்டல்ல எனக்கு கொடுத்திருக்கிற பொறுப்பு என்ன? ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜர் அப்படின்னா என்ன? என்னுடைய வேலை அங்க என்ன? ஹாஸ்பிட்டல்ல மேனேஜ்மெண்ட்டுக்கும் ஒர்க்கர்ஸுக்கும் வர்ற நோயாளிகளுக்கும் நடுவுல ஒரு பாலமா இருக்கணும். ஓகே, அதைத்தான் நான் செஞ்சேன். என் பொறுப்பு என்னவோ அதைத்தான் நான் பார்த்துக்கிட்டேன்.
உன் பொறுப்பை நீ சரியா பண்றது பெரிய விஷயமே இல்லை. உன் எல்லைக்குள்ளேயே நீ நின்னுக்கோ. தேவையில்லாம அடுத்தவங்க வேலையில் நீ தலையிடக்கூடாது.
ஹாஸ்பிட்டலில் நீ வெட்டி ஆர்கியூ பண்ணல, அது என்னாச்சு தெரியுமா? அந்த ஆள் வெக்ஸ் ஆயிட்டாரு. பிரச்சனையை மாமாட்ட கொண்டு போனோன்னு ஒத்த கால நிற்கிறாரு. ரெண்டு மணி நேரமா பேசி அந்த ஆளை சமாதானப்படுத்த வேண்டியதா போச்சு. மாமா காதுக்கு போச்சுன்னா வருத்தப்பட மாட்டாரா?
என்னடா தம்பி, நான் குத்தம் பண்ண மாதிரி பேசிட்டு இருக்கிற? இல்ல எனக்கு புரியல, நீ ஏன் இப்ப என்கிட்ட கடுமையா பேசுற? டேய், நீ கோவப்பட வேண்டியது அந்த டாக்டர் கிட்டடா. துவாரகேஷ், ஹாஸ்பிட்டல் எதுக்கு ரன் பண்றோம்? ஹாஸ்பிட்டல்ல நம்மளை தேடி வர்ற பேஷண்ட்ஸுடைய உயிரை காப்பாற்ற வேண்டியதுதான் நம்முடைய வேலை. வர்றவன் ஏழையா, பணக்காரனா, நல்லவனா, கெட்டவனா, குற்றவாளியா, இதெல்லாம் பார்க்க வேண்டியது நம்ம வேலை கிடையாது.
உனக்கு சொன்னா புரியாதுன்னு. ட்ரீட்மெண்ட்டுக்கு வர பேஷண்ட்டை கண்காணிச்சு தப்பு இருந்ததுன்னா கேஸை ரெஜிஸ்டர் பண்றதுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் போலீஸ்காரங்க இருக்காங்க. ஆனால் பிரைவேட் ஹாஸ்பிட்டல் அதெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி ஏதாவது பேஷண்ட் வந்தாங்கன்னா நம்ம தான் இன்ஃபார்ம் பண்ணணும். அதுதான் ப்ரொசீஜர்.
துவாரகேஷ், நான் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணவே கூடாதுன்னுலாம் சொல்லவே இல்லை. உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிற பேஷண்ட்டுடைய உயிரை காப்பாத்துறதுக்கு முன்னுரிமை கொடுங்கன்னு தான் நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் அவனை காப்பாத்துங்க, அதுக்கப்புறம் யாருக்கு வேணாலும் இன்ஃபார்ம் பண்ணுங்க, யாரு வேண்டாங்கிறது.
அப்படிலாம் பண்ண முடியாதுண்ணே. வரவன் தீவிரவாதியா இருக்கலாம், இல்லை ஜெயிலில் தப்பிச்ச இந்த குற்றவாளியா இருக்கலாம், ஏன் யாரையாவது வெட்டின கொலைகாரனா இருக்கலாம். இந்த மாதிரி ஒருத்தனை அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுத்தோன்னா போலீஸ் நம்மளை தானே சந்தேகப்படும். எதுக்கு இந்த தேவையில்லாத ரிஸ்க் எல்லாம்? அது மட்டும் இல்லை, வந்தவன் செத்துட்டானா எதுக்கு எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணலன்னு போலீஸ் கொடை கொடன்னு குடஞ்சு எடுத்துரும்.
நீ பேசுறது தப்பு துவாரகேஷ். இங்க பாரு, கடவுள் சந்நிதின்னு இருந்துச்சுன்னா அங்க நாலு விதமான மனுஷங்களும் வருவாங்க. நல்லவங்களும் வருவாங்க, கெட்டவங்களும் வருவாங்க. கடவுள் தன்னுடைய சந்நிதியில வந்து நல்லவங்க கெட்டவங்கன்னு பாரபட்சம் பாக்குறது கிடையாது. இன்னைக்கு நம்ம நாட்டு மக்கள் டாக்டர்ஸ கடவுள் மாதிரி தான் பாக்குறாங்க. உயிரை காப்பாத்துற ஹாஸ்பிட்டலையும் கோவில் மாதிரி தான் நினைக்கிறாங்க. அங்க பாரபட்சம் பார்க்க கூடாதுடா. ஏண்டா, ஆபத்தான கண்டிஷன்ல ஒரு பேஷண்ட் வரும்போது அவனை எப்படி காப்பாத்தணுங்கிறதுல தான் ஒரு டாக்டருடைய கான்சென்ட்ரேஷன் இருக்கணுமே தவிர்த்து அவன் நல்லவனா கெட்டவனான்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறது இல்ல ஒரு டாக்டருடைய வேலை.
அண்ணே, நீ விதண்டா வந்து பேசிட்டு இருக்க, ஏட்டு சொரக்கா கறிக்கு உதவாது.
என்னடா தம்பி, நீ ஏன் இந்த மாதிரி பேசினா எப்படிடா? டேய், ரத்த வெள்ளத்துல ஒருத்தன் உயிருக்கு போராடிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வரான்டா. அப்ப உடனடியா அவனுக்கு சிகிச்சை ஆரம்பிக்க வேண்டியதுதானடா நம்முடைய கடமை. கோல்டன் அவர் நம்ம படிச்சிருக்கோம்லடா. உயிருக்கு ஆபத்தான நிலைமையில ஹாஸ்பிட்டல்ல வர்ற பேஷண்ட்டுக்கு அவனுக்கு கிடைச்சிருக்கிற ஒவ்வொரு செகண்டுமே கோல்டன் அவர் தானடா. அந்த மாதிரி சமயத்துல இல்ல எனக்கு இவனுடைய பேக்ரவுண்ட் தெரியணும், இவன் ஏன் வந்தான் எதுக்கு வந்தான்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு உட்கார்ந்திருந்தா அப்புறம் எதுக்குடா தம்பி நம்ம ஹாஸ்பிட்டல் நடத்தணும்? டேய், காசு சம்பாதிக்கிறது ஒண்ணு மட்டும்தான் நம்முடைய மோட்டிவ்னா அதுக்கு ஹாஸ்பிட்டல் நடத்த வேண்டிய அவசியம் கிடையாது.
அண்ணே, ஹாஸ்பிடல் கருணாகர மாமாவோடது. நீ பாட்டுக்கு ஏதாவது பண்ண போய் அங்க ஏதாவது பிரச்சனைன்னா தம்பிக்கு தானே சங்கடம்.
டேய், ஹாஸ்பிட்டலுக்கு வரவங்க ஆயிரத்தெட்டு பிரச்சனையோட வருவாங்க. அதுக்காகலாம் கவலைப்பட்டுட்டு இருந்தா ஹாஸ்பிட்டல் நடத்த முடியுமா? எனக்கு என்னமோ துவாரகேஷ் சொல்றதா சரின்னு படுதுடா.
அம்மா,
என்னங்க, உங்களுக்கு என்ன வேலை கொடுத்திருக்காங்களோ அதை மட்டும் பாருங்க. தேவையில்லாத விஷயத்துல நீங்க ஏன் தலையிடுறீங்க? உங்க தம்பிக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. இந்த வேலையை உங்களுக்கு வாங்கி கொடுத்ததே அவர்தானே. அவருக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தி கொடுக்காதீங்க.
உங்க எல்லாருக்கும் என்னாச்சு?
நான் ஏதோ தப்பு பண்ண மாதிரி ஒரு குற்றவாளி மாதிரி என்ன நிறுத்தி வச்சு பேசிட்டு இருக்கிறீங்க. எப்படி உங்க எல்லாராலையும் இவ்வளவு சுயநலமா யோசிக்க முடியுதுன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. என்ன மனுஷத்தன்மைங்கிற ஒண்ணே கிடையாது உங்களுக்கு எல்லாம். சரி, இப்ப நான் ஒண்ணு சொல்றேன். இப்ப நாளைக்கே நான் ரோட்ல போறேன், ஒரு லாரிக்காரன் வந்து என்ன அடிச்சு போட்டு போயிடுறான், என்ன
ஐயோ,
எங்க
ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கி கொண்டு போறாங்கன்னு வைங்க. அங்க ஒரு டாக்டர் வந்து என்ன பார்த்துட்டு நிஜமாவே இது ஆக்சிடென்ட் கேஸா இல்ல வேற யாராவது வேணும்னு அடிச்சு போனாங்களா, போலீஸ் வரணும், எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும்னு கேள்வி மேல கேள்வி கேட்டு என்ன சாக விட்டா உங்களுக்கு பரவாயில்லையா?
டேய், ஏன்டா இப்படி எல்லாம் அபசகுணமா பேசுற?
என்னங்க நீங்க?
வலிக்குது இல்ல, வேதனையா இருக்குல்ல? வாய் வார்த்தையா நான் சும்மா சொன்னதுக்கே உனக்கு இவ்வளவு வேதனையா இருக்கே. கண்ணு முன்னாடி ஒரு உயிர் துடிக்கிறத பார்த்தனா எனக்கு எப்படி இருந்திருக்கும்? அம்மா, அடுத்தவங்க உயிரை நம்ம உயிரா மதிக்கணும்னு சொல்லிதாம்மா அப்பா என்ன வளர்த்திருக்காரு. நான் அப்படித்தான் வளர்ந்திருக்கேன், மத்தவங்களும் அப்படியே இருக்கணும்னு நினைக்கிறேன். யாரோ ரோட்ல போற ஒரு சராசரி மனுஷன் அப்படி நினைக்கலாம் கூட பரவாயில்ல, மன்னிச்சு விட்டுலாம். ஒரு டாக்டர், ஒரு டாக்டர் கண்ணு முன்னாடி உயிர் துடிச்சிட்டு இருக்க ட்ரீட்மெண்ட் கொடுக்க மாட்டேங்கிறான். எப்படி பார்த்து சும்மா இருக்க முடியும்? என்னால பார்த்துட்டு இருக்க முடியாது. அப்படி ஒரு தப்பு நடந்துச்சுன்னா நான் கேட்பேன். இல்ல அப்படி கேட்க கூடாது. அண்ணன் என் ஹாஸ்பிட்டல்ல இந்த வேலைக்கு லாய்க்கு இல்ல தம்பி நினைச்சானா சொல்லட்டும். இப்போ இந்த நிமிஷம் என் வேலையை ரிசைன் பண்ணிட்டு போயிரு.
நிறுத்துன. யாரும் ஒன்னும் குத்தம் சொல்லலை, கொஞ்சம் நீக்கு போக்க நடந்துக்கணும் தான் சொல்றோம். வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா சில விஷயங்களை கண்டுக்காம தான் இருக்கணும், வேற வழி இல்லை.
ஓ, அப்போ லைஃப்ல நாம முன்னேறணும்னா என்ன வேணாலும் பண்ணலாம், தப்பில்ல, அப்படித்தானே? அப்ப நாம முன்னேறணுங்கிறதுக்காக யாருக்கும் உதவி பண்ணாம இருக்கலாம், தப்பில்ல. அடுத்தவங்க மேல இறக்கப்படக்கூடாது, உயிருக்கு போராடிட்டு இருக்கிற ஒருத்தனை காப்பாத்தணும்னு நினைக்க கூடாது, அதெல்லாமே தப்பு, அப்படித்தானே? சபாஷ்டா, சபாஷ். ரொம்ப பெருமையா இருக்கு ஒண்ணு நினைச்சா. நீ இப்படி பேசுவேன்னு சத்தியமா நான் எதிர்பார்க்கல. போட.
என்னங்க?
அவருக்கு ஏதோ பண தேவை இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம ஹாஸ்பிட்டல் பேர் கெட்டக்கூடாது, அதனால தான் சொல்றேன்.
ம், புரியுது.
இந்த மாதிரி விஷயத்தை ஆற போடாதீங்க. உடனே என்னன்னு விசாரிங்க. விட்டா பெரிய பிரச்சனை ஆயிடும்.
ஹலோ அண்ணா, உடனே என் கேபினுக்கு வா.
சரிப்பா, இதோ வந்துடுறேன்.
ம், நீங்க இருங்க.
நான் வேணா கிளம்பட்டுமா?
என்ன துவாரகேஷ்,
அண்ணா, ஃபார்மா கம்பெனிலேருந்து யாராவது வந்தாங்களா?
எதுக்கு கேட்குற?
கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுண்ணே. மெடிக்கல் ரெப் யாராவது வந்தாங்களா?
ஆமா வந்தாங்க.
மெடிக்கல் ரெப் வந்தால் டாக்டர்கிட்ட அனுப்பணும், நீ பார்க்கக்கூடாது.
இல்லப்பா, அது அவங்க கம்பெனி மருந்தை மார்க்கெட் பண்றதுக்காக வந்தான், பேசிட்ட உடனே போயிட்டானே.
கமிஷன் தரேன்னு சொன்னானா?
எதுக்கு கேட்குற?
அந்த கம்பெனி மருந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு ஆர்டர் கொடுத்துருக்கேன், அதான் கேட்டேன்.
ஏன்பா என்னை பார்த்தா என்ன கமிஷனுக்கு வேலை பார்க்குற ஆள் மாதிரி தெரியுதா உனக்கு? என்னை பத்தி யாரோ உங்ககிட்ட தப்பா சொல்லியிருக்காங்க.
அண்ணே, யாரும் சொல்லலை, என்கிட்ட ஆதாரம் இருக்கு, அதான் கேட்டுட்ருக்கேன். நான் கேட்ட கேள்விக்கு நீ பதில் சொல்லு.
தம்பி, நான் காரணம் இல்லாம அந்த மருந்து ஆர்டர் கொடுக்கல. அவன் வந்துட்டு போன உடனே நான் இன்டர்நெட்ல சர்ச் பண்ணி பார்த்தேன். ஏற்கனவே நாம வாங்கிட்டு இருக்கிற மருந்தை விட அவன் ரெஃபர் பண்ற மருந்து சூப்பரா இருந்துச்சு. அதனாலதான் ஆர்டர் கொடுத்தேன்.
உனக்கு பணம் வேணும்னா என்ன கேளுண்ணே, எவ்வளோ வேணா தரேன். அதை விட்டுட்டு கமிஷனுக்கெல்லாம் ஹாஸ்பிட்டல் பேரை கெடுக்காதானே. எந்த மருந்தை வாங்கணும் வாங்கக்கூடாதுன்னு இவருக்கு தெரியும், நீ தலையிடாத. உடனே அந்த ஆர்டரை கேன்சல் பண்ணு. ஏற்கனவே வாங்கின மருந்தே வாங்குவோம்.
இல்ல தம்பி, நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளேன்.
அண்ணே, நான் சொல்றதை செய், கூட கூட பேசாத.
ஐயோ, நான் கூட கூடலாம் பேசலப்பா, நீ என்ன தப்பா புரிஞ்சிட்டு இருக்கிற.
நடந்தது நடந்து போச்சு, பெருசு பண்ணாத. இனிமேல் நடக்காம பார்த்துக்கோ. போனேன்.
என்ன தம்பி, நான் ஏதோ மிஸ்டேக் பண்ண மாதிரியே பேசுற நீ. என் தம்பி, நீ என்ன சந்தேகப்படுறியா?
அண்ணே, இந்த ஹாஸ்பிட்டலுக்குன்னு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. புதுசுன்றதுனால உனக்கு தெரியாது. இனிமேல் மருந்து விஷயத்தில் எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் டாக்டரை கேட்டுட்டு பண்ணு. இன்னொரு விஷயம், இவங்க அப்பா கருணாகர மாமாவோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. அமெரிக்கா, லண்டன் அங்கே இங்கேன்னு இவருக்கு பேஷண்ட்ஸ் இருக்காங்க. இவர் ஒன் இயராக நம்ம ஹாஸ்பிட்டலில் இருக்காரு. இங்கே என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு இவருக்கு நல்லா தெரியும். இவர் விஷயத்தில் நீ தலையிடாதானே.
ஏன் டாக்டர், நேத்து நடந்த விஷயத்தை நீங்க இன்னுமா மனசுல வச்சிட்டு இருக்கிறீங்க? இங்க பாருங்க, கரெக்டான சமயத்துல அந்த பேஷண்ட்டுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்ததால தான் அவர் இன்னும் உயிரோட இருக்காரு. அப்படி இல்லாம நீங்க சொன்ன மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்னா போலீஸ் வந்து அதுக்கப்புறம்
ஓகே சார், அங்கே பேஷண்ட் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, நான் கிளம்புறேன்.
என்ன?
பாத்தியானே, கோச்சிட்டு போறாரு.
ஏன்பா அவர் கோச்சிட்டு போனா அதுக்கு நான் என்னப்பா பண்ண முடியும்? Actually he has to thank me, okay? அவர் பண்ண இருந்த தப்ப நான் சரி பண்ணிருக்கேன்.
நீ யாருன்னு அவரை சரி பண்றதுக்கு? அவர் இங்க இருக்கிறதுனால எவ்வளோ பேஷண்ட் வராங்க தெரியுமா? அவரால் மட்டும் மாசம் பல லட்சம் நமக்கு வருமானம் வருது.
ஏன்பா வருமானம் வருதுங்கிறதுக்காக அவர் என்ன தப்பு பண்ணாலும் நாம கண்டும் காணாம இருந்துட முடியுமா? தம்பி, உனக்கு சில விஷயங்கள் தெரியாத அவரை பத்தி நான் சொல்றேன் கேட்டுக்க. He is not right, okay? மருந்து கம்பெனிக்காரன் அவருக்கு கமிஷன் தராங்கிறதுக்காக வர்ற பேஷண்ட்ஸுக்கு தேவையில்லாத காஸ்ட்லி மெடிசன்ஸ் எல்லாத்தையும் அவர் பிரிஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்காரு. அது தப்பு இல்லையா?
வாய மூடுண்ணே.
அவரை பத்தி நீ ஒன்றும் பேச வேண்டாம். அவர் நினைச்ச பல லட்சத்துக்கு ஹாஸ்பிட்டல் கட்டி உட்கார முடியும். அவ்வளோ பெரிய ஆள் அவரு.
நான் சொல்றது தயவு செஞ்சு ஒரு நிமிஷம் கேளு.
நீ ஒன்றும் சொல்ல வேணானே, உன் கேபினுக்கு போ. போன.
Okay okay.
ஏய் கபிலா,
அத்தை அத்தை
உன்னை பிடிக்கிறேனா இல்லையான்னு பாரு.
இங்க இருக்கேன்.
எங்க இருக்க? பாரு, உன்னை பிடிக்காம விட மாட்டேன்.
உங்களால பிடிக்க முடியாது. நான் இங்க இருக்கேன்.
கபிலா எங்க இருக்க?
நான் இங்க இருக்கேன். புடிங்க பார்க்கலாம்.
கபிலா,
என்ன புடிங்க பார்க்கலாம்.
கபிலா, கபிலா.
என்னடி கொலகாரி, என்ன என் பேரன் கூட ஜாலியா விளையாடிட்டு இருக்கியா? இத பாரு, என் பேரன் கூட விளையாடுறது இதுவே கடைசி தடவையா இருக்கட்டும். இன்னொரு தடவை அவன் கூட விளையாடுறத நான் பார்த்தேன்னு வச்சுக்க, உன்ன ஒண்ணும் பண்ண மாட்டேன். அவனை இங்கிருந்து தூக்கி கீழே போட்டுருவேன். நீதான் அவனை கீழே தள்ளி விட்டேன்னு எல்லார்கிட்டயும் சொல்லிடுவேன், சரியா? என்னடி பாக்குற? என் பையன் உன்னை வெறுக்கணும்டி. அதுக்கு நான் என்ன வேணாலும் செய்யறதுக்கு தயாரா இருக்கேன். இத பாரு, கபிலன் உயிரோட இருக்கணும்னு நீ நினைச்சின்னா இவன் கூட விளையாடாத. ம், டேய் வா, சாக்லேட் வாங்கி வச்சிருக்கேன், கீழே போலாம் வரியா?
நான் வரமாட்டேன் பாட்டி. நான் அத்தை கூட தான் கண்ணாமூச்சி விளையாட்டிருப்பேன்.
வரமாட்டியா? கூப்பிடுறேன்ல.
சுஷ்மா, ஏ சுஷ்மா, நீ இங்கதான் இருக்கியா?
மாமா,
மாப்ள, ம்,
நானும் அத்தையும் கண்ணாமூச்சி விளையாட்டு இருந்தோம். பயங்கர ஜாலியா இருந்துச்சு.
ஆ, ஏற்கனவே உங்க அம்மாவும் பாட்டியும் அத்தைய புகழ்ந்து தள்ளுறாங்க. இப்போ அந்த லிஸ்ட்ல நீயும் சேர்ந்துட்டியா? சுஷ்மா, இந்த எலெக்ஷன் வந்தா நீ நில்லு.
ம்.
இவங்க மூணு பேரும் சேர்ந்து பிரச்சாரம் பண்ணி உன்னை ஜெயிக்க வச்சிருவாங்க. ம்,
டேய் வா, நம்ம கீழே போலாம் வா. வாடா வாடா செல்லம் வா,
பாட்டி, நான் வரமாட்டேன்.
போடா போடா.
வாடா போலாம் வா, வாடா ஓ செல்லக்குட்டி.
சுஷ்மா, இங்க வந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
ஆ
உனக்கு உங்க அம்மா அப்பாவை பார்க்கணும்னு தோணலையா?
இல்லைங்க, நீங்க ரொம்ப பிஸியா இருக்கீங்க, அதான் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு இருந்துட்டேன்.
பிஸியா? நான் ரொம்ப பசியா இருக்கேன், அது தெரியலையே உனக்கு?
டேய், நீ கீழே போ, நான் பாட்டி பின்னாடியே வரேன்.
ம் ம்.
பத்திரமா போ.
ஏங்க என்னங்க அது, விடுங்க,
ஏய், ஓவரா பண்ணாத, இரு. இங்க பாரு, இரு.
சொன்ன கேளுங்க, யாராவது பாத்துட்டு போறாங்க, விடுங்க.
ஏன் பாக்கட்டுமே, ஏன் பொண்டாட்டி நான் கட்டி பிடிக்க கூடாதா?
ஷோ
என்னமோ தெரியல, கல்யாணம் ஆகி இவ்வளோ நாள் ஆச்சு, நமக்குள்ள ஒண்ணுமே நடக்கல. இல்ல, இந்த வீட்டோட வாஸ்து சரியில்லைன்னு நினைக்கிறேன். நாம உங்க அம்மா வீட்டுக்கு போய் எல்லாரையும் பார்த்துட்டு அப்படியே நைட்டு தங்கி.
தங்கி,
போடி, எனக்கு வெக்கமா இருக்கு.
ஏங்க பயங்கரமான ஆள் தான் நீங்க.
பின்ன எத்தனை நாளைக்கு தான் நானும் பொறுமையா இருக்கிறது?
பிளான் பண்ணிட்டீங்க, அப்புறம் என்ன?
சி, இரு.
சரி.
மயிலு,
ஆ, என்னம்மா?
தெரியலடா, ரெண்டு மூணு நாளாவே முட்டி வலிக்குது, ஆஸ்பத்திரி போகணும். டாக்டர் கிட்ட கூட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டேன். நான் சுஷ்மாவை கூட்டிட்டு போயிட்டு வரட்டுமா? என்னப்பா என்ன யோசிக்கிற? நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியில எங்கேயாவது போறதுக்கு பிளான் பண்ணிருக்கீங்களா? பரவாயில்லடா, அப்படி இருந்தா சொல்லிடு, நானே தனியா போயிட்டு வந்துடுறேன்.
அம்மா, நீ எப்படி தனியா போவ? சுஷ்மாவும் கூட வரட்டும். சுஷ்மா, அம்மாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போ. நாம இன்னொரு நாள் உங்க வீட்டுக்கு போலாம்.
ஐயோ, சம்மந்தி வீட்டுக்கு போப் போறீங்களா? அப்படின்னா நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க, நான் இன்னொரு நாளைக்கு ஆஸ்பத்திரிக்கு போறேன்ப்பா. இவ்வளோ நாள் வலியை தாங்கிக்கிட்டேன், இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு தாங்க மாட்டேனாப்பா. பாவம் அந்த புள்ளைய ஏமாத்தாம கூட்டிட்டு போயிட்டு வாப்பா, போ.
அம்மா, நீ ஹாஸ்பிட்டல் போறதா முக்கியம். இன்னொரு நாளைக்கு சுஷ்மா வீட்டுக்கு போய்க்கிறோம். நீங்க ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வாங்க. சுஷ்மா, என்ன?
ஆ ம்.
சரி, கமிஷனர் ஆஃபீஸ் போக வேண்டியிருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன். அம்மா வரேன்.
ஆ சரிப்பா, போயிட்டு வந்துடுறேன். என்னடி பட்ட பகல்ல மொட்டை மாடியில புருஷனோட ஒட்டி உறவாடிட்டு இருக்கியா? ச்சே, வெக்கமல்ல உனக்கு. ஏய், என்ன உன் அம்மாவை பார்க்க போறியா? ஆ, நீ போக நான் விட்டுருவேனா? நீயும் அம்மாவும் சேர்ந்து தானடி என் புள்ளைய அநியாயமா கொன்னு தூக்கி போட்டீங்க. இத பாரு, இந்த டிராமாவோட கிளைமேக்ஸ் என்ன தெரியுமா? என் பையன் மயிலு உன்னை பிறந்த வீட்டுக்கு அடிச்சு துரத்த போறான். நீ வாழா வெட்டிய வாழறத பார்த்து பார்த்து அம்மா ராஜி இருக்காளே புழுங்கி சாகணும். அத பார்த்து நான் சந்தோஷப்படணும்டி. கனவுல கூட உன்னை நிம்மதியா வாழ விட மாட்டேன்.